Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பெரிய லெவலில் முடி எடுத்த மாதிரியே தெரியல. சசிகலா வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தோ எந்த ஒரு பிரச்சாரத்துக்கும் போன மாதிரி இல்லை, பொதுக்கூட்டத்துக்கும் போன மாதிரி இல்லை, மாநாடு எதுவுமே போட்ட மாதிரி இல்லை. இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா பாஜக தான் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில வழக்குகளில் வந்து மத்தியில் இருக்க ஏஜென்சி மூலமாக ஒரு நெருக்கடி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஒரு சர்க்கரை ஆலை வாங்கின விஷயத்தில் சரி, ஸோ மத்தியில் இருக்க ஒரு சில இன்கம் டேக்ஸ், இடி, சிபிஐ வச்சு பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அதனால தான் சசிகலா இன்னும் அமைதியாக இருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி பின்புலத்தில் தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவு பாஜக கொடுத்துட்ருக்கு. ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஓபிஎஸ் டிடி தினகரன் பார்த்திங்கன்னா எடுக்கிற முடிவு விஜய்க்கு தான் சாதகமாக முடியுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் இருக்கார். செங்கோட்டையனும் அமைதியாக இருக்காங்க. ஸோ செங்கோட்டையனை ஏற்றி விட்டு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேச விட்டது பாஜக தான்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ஒரு ஒரு நபர்களாக பார்த்திங்கன்னா அந்த கட்சியிலேருந்து உருவி விட்டு ஸோ பாஜக பார்த்திங்கன்னா சென்ட்ரல் பொசிஷனில் அதிமுக இடத்துக்கு வந்துடலாம்னு சொல்கிறது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. பட் சசிகலா பார்த்திங்கன்னா ஸோ பாஜக பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற பேச்சை கேட்டாலுமே சசிகலாவை கொண்டு வர்றது ரிஸ்க்குன்ற மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறதா பாஜக நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் வரும்போது சசிகலா எதிர்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம்ன்ற கேள்வி. ஏன்னா சசிகலா தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க பாஜகனால. ஸோ நிறைய இடங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து, அதே மாதிரி ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து பாஜக எதிர்க்காததுக்கு முக்கியமான காரணமே ஸோ நிறைய வழக்குகள் போட்டு ஸோ நெருக்கடி கொடுத்துருவோன்ற பயம். அதனால தான் வந்து பாஜக கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் இருந்தாலுமே ஓபிஎஸ் ஆதரவாளர் மேலே வைத்தியலிங்கம் மேலே பார்த்திங்கன்னா ரைட்லாம் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க முடிச்சு நம்மளால. இது கிட்டத்தட்ட ஒரு இயர்ச்சு எடப்பாடி பழனிசாமி முழு ஆதரவுன்னு சொல்லிட்டு. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி 2026 வெற்றி பெறுமா கேட்டிங்கன்னா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஒன்றிணைந்த அதிமுக இணைஞ்சால் கூட ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டஃப் கொடுக்க முடியும். ஆனால் இப்போ ஓபிஎஸும் டிடி தினகரன் விஜய் பக்கமாக போகும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. பாமக கூட பார்த்திங்கன்னா இப்போ பிரிஞ்சு தான் கிடக்குது. அதிமுக நிலைமை தான் பாஜக பாமகவுக்கும். இப்போ பாஜக பார்த்திங்கன்னா அந்த கட்சியும் பிரிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா பின்னணியில் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ பாஜக ஆட்சிக்கு வர்றது என்ன வேணால் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ பாஜக எளிமையாக இதில் வந்து முடியுமா கேட்டிங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா பாஜக பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா ஜெயிச்சிருக்கலாம் நிறைய இடங்களில். இப்போ ஒரு உதாரணத்தை சொன்னேன், மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து இருந்தால் மிகப்பெரும் மாற்றம் நிகழதான் செய்யும். தனித்து நிற்கும் போது பார்த்திங்கன்னா மாநில தலைவர் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி ஓரளவுக்கு டஃப்பு கொடுக்கலாம். ஸோ அவங்க பலத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா பாஜகவில் இப்போ 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் சொல்லிட்டு. அப்படி அவங்க தான் தொடர்ந்து எம்எல்ஏ இருக்கணும், அதாவது பாஜக முகமாக அவங்க தான் இருக்கணும். இப்போ அதிமுகவுக்கு ஒரு 4 எம்எல்ஏக்கள் தெரியுதுன்னா அந்த 4 எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா வானதி சீனிவாசன், அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன், இவங்கள தான் தெரியும். அதே மாதிரி தேசிய லெவலில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 4 எம்எல்ஏக்கள் பார்க்கும்போது இவங்க 4 பேர் தான் அடிபடணும், வேறு யாருமே முன்னேறக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயும் பார்த்திங்கன்னா பாஜகவில் சில பேர் செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால தான் பாஜக வளரல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்தார் பார்த்திங்களா தமிழக பாஜக தலைவராக. அப்போ பாஜகன்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு எப்படி தெரிய வந்துச்சு? ஸோ பாஜகவை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போக முடியும். ஸோ இவங்க இருக்கவங்க பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கொண்டு போகாமல் அப்படியே வந்து அந்த கட்சி வந்து இருக்கிறதா இல்லையான்னு தெரியக்கூடாது, அப்படியே தெரிஞ்சால் 4-5 பேர் தான் முகம்தான் தெரியணும் தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்ற மனநிலையில் இருக்கான தான் பெரிய லெவலில் வந்து பாஜக முன்னேறலன்னு சொல்கிறாங்க. இப்போயுமே பார்த்திங்கன்னா அதிமுகவோட டைஅப் வச்சுருக்காங்க. அதிமுக ஜெயிக்கக்கூடிய இடங்கள்லாம் கேட்டாலுமே ஸோ அதிமுகவினர் ஓட்டு போடுவாங்கன்ற கேள்வி இருக்குது. ஸோ பாஜகவை பெரிய பல பேர் பார்த்திங்கன்னா கூட்டணி விரும்பலை. ஸோ இது எப்போ விரும்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான், பாஜக கூட்டணியை பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்ருவாங்க, என்டிஏ கூட்டணி வந்து வெளியேறுவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி திமுகவோட பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் போய் நிறைய பேர் வந்து இந்த தேர்தல் அவங்க கட்சியோட ஒரு சின்னத்தை இழந்துட்டாங்க, அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஜான் பாண்டியன் கட்சி, ஸோ நிறைய கட்சிகளை பார்த்திங்கன்னா அவங்களோட சின்னத்தை இழந்து ஸோ அவங்க எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க அவங்க கட்சி சின்னத்தில் போட்டியிடாமல், அதாவது கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சியாக இருப்பாள். இப்போ திமுகனா உதயசூரியனில் போட்டியிடலாம், நாங்கள் எளிதாக ஜெயிக்க வச்சிரோன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வர வச்சு அவங்க தொடர்ந்து திமுகவோட சின்னத்தில் போட்டிட்டனால அந்த தேர்தலில் பதிவு பண்ணியிருக்காங்கல்ல அவங்க கட்சி சின்னம், அதெல்லாம் வந்து ரத்தாகுது. ஸோ இதுதான் இப்போ சிக்கலாக போயிடுச்சு. ஸோ நிறைய கூட்டணி கட்சிகள் பார்த்திங்கன்னா திமுகவோட இப்போ ஒரு கமிட் பண்ணுறதுக்கு அங்கேயும் ஒரு சிக்கல் தான் இருக்குன்றாங்க. அதிமுகவில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா பாஜக பெரிய கட்சி, பாமக, ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் நின்றார் எம்பி எலெக்ஷன் அப்போ. ஓபிஎஸ் டிடி தினகரன் இணைஞ்சு இருக்கும்போது தென் மாவட்டங்களில் குறிப்பிட்டு வந்து மதுரையிலலாம் ராமசீனிவாசன்றவர் ரெண்டாவது இடத்துக்கு வர்றார், அதிமுக பின்னுக்கு போகுது. அப்போ இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியுது. அங்கே ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு மிகப்பெரிய ஆதரவு வட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய லெவலில் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குனது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு டைம் ஆக டைம் ஆக பார்த்திங்கன்னா எதிர்ப்பு கூட்டிகிட்டே போகுது. அதே மாதிரி வந்து கொங்கு மண்டலத்தில் எப்படியோ ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்க பணத்தை இறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு செந்தில் பாலாஜியை களமிறக்கி விட்டால் என்ன நடக்குன்றது தெரியும். ஸோ உங்கள் மிகப்பெரிய டஃப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்ன தான் வந்து அதிமுகவும் பணம் செலவழித்தாலும் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ எதிர்கட்சியாக வருமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ விஜயும் பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு ஒரு ஓட்டை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தான் இருக்குது. கடைசி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவுதான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லி போயிருந்தார். ஸோ முகத்தை மூடிட்டு வந்தார் அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியாக பேசப்பட்டுச்சு. ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் அதிமுகவில் இணைச்சிருக்கணும்னா எப்பயே இணைச்சிருக்கலாமே, இதுக்கு இவ்வளோ காலதாமதம் தேவையில்லையே. அப்போ அவங்க இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே காலதாமதம் பண்ணி அப்படியே அதை காலாவதியாக்கி அப்படியே கழட்டி விட்டுடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இது தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் எதிரொலிக்குன்றாங்க. ஏன்னா சசிகலாவை நாங்கள் தோக்கடிச்சிட்டோம், ஓபிஎஸை தோக்கடிச்சிட்டோம், டிடிவி தினகரன் தோக்கடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனையில் நிறையவே பேசிகிட்டு இருக்காங்க. சசிகலா எப்போ தோற்கடிக்கப்பட்டாங்க? சிறையில் இருக்காங்க, சிறையில் இருந்தாங்க. சிறையில் இருக்கும்போது அப்போ இவங்க எப்படி வந்து ஃபைட் பண்ணுவாங்க? சிறையிலேருந்து வெளியே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபைட் பண்ணியிருந்தால் அவங்க வந்து தோத்ததாக வந்து ஒரு கன்சிடர் பண்ணிக்கலாம். அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. அப்புறம் நீங்கள் கேட்பீங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனோடனே அப்புறம் வெளியே வந்தாங்கல்ல சசிகலான்ற மாதிரி சொல்லுவீங்க. சசிகலா வெளியே வந்தாங்க இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 4 வருஷம் முதலமைச்சராக அரியாசனத்தில் உட்காந்து வெளியேறி இருக்கார். அது 2021 சட்டமன்ற தேர்தலில். அப்போ முதலமைச்சராகி ஒருத்தர் வந்து பதவியில் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அவங்கள எதிர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எதிர்க்கிறதுக்கான ஒரு பலமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சசிகலா பெரிய நேரத்தில் எந்த ஒரு பதவியும் இல்லை. அப்போ எடப்பாடி போன்ற ஒரு முன்ன அமைச்சராக இருக்கும்போது கூட சசிகலா எதிர்த்துருவாங்க. ஒரு முதலமைச்சராகி இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவங்ககிட்ட பண பலம் அதிகமாக இருக்கும். சசிகலாவால் மோத முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா, தொண்டர்கள் ஒன்றுமே பண்ணல. அங்கே பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தான் பார்த்திங்கன்னா ரீசனு. அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து பொத்தி வச்சுருக்காருன்னா எல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் தான். அதே மாதிரி சசிகலா மேலே ஒரு பேட் இமேஜ் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து மாதம் மாதம் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சமாளிச்சு வர்றாரு. அதே மாதிரி எப்போ வேணால் எப்போ எந்த அமைச்சரான தூக்குவாங்க கட்சியை விட்டு, அதே மாதிரி பதவி விட்டு தூக்குவாங்க. யாருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. ஜெயலலிதா பாணியில் அவங்க செயல்படுவாங்க. ஆனால் அப்படியே செயல்பட்டேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. இதனால எல்லாம் யோசிக்கிறாங்க, சசிகலா கொண்டு வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஸோ இதான் மெயின் ரீசனு. அதே மாதிரி சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் 2001 சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா போட்டியிடாத பட்சத்தில் மிகப்பெரிய, அதாவது அதிமுகவோட கூட்டணி வைக்காத பட்சத்தில் மிகப்பெரிய தாக்கம் தென் மாவட்டங்களும் ஏற்படுன்றாங்க. இதை தவிர்த்து ஓபிஎஸ் ராமநாதபுரத்தில் தான் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தேனி, போடி இந்த பக்கம்லாம் அவர் செல்வாக்கை விட்டுருவாரான்னு கேட்டிங்கன்னா அவரோட மகன் நிற்க வச்சு அங்கேயும் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதிக்கத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் இங்கிட்டு ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடியுன்றாங்க தென் மாவட்டம் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.